On to our subjects.
இப்பொழுது நம்முடைய பாடத்திற்கு செல்கிறோம்.
I want to begin by answering a question. What is the Bible?
நான் இந்த கே- கேள்வி, அதாவது வேதம் என்றால் என்ன என்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஆரம்பிக்கிறேன்.
Now, I have found twelve answers to that question from the Holy Scriptures, which put together give a wholesome definition for the word, the Bible.
வேதம் என்பதற்கு அஹ், வேதத்தின் அடிப்படையிலே பன்னிரண்டு வசனங்களை நான் சொல்லி நான் பார்க்கிறேன். அவைகள் அறிந்து கொள்ளும் போது அது ஒட்டுமொத்தமான முழுமையான அர்த்தத்தை, ஒரு வரையறையை நமக்கு தருகிறது.
What is the Bible?
வேதம் என்றால் என்ன?
Number one, it is the Word of God.
ஒன்று, இது தேவனுடைய வார்த்தை.
Turn with me to Matthew four and four.
மத்தேயு நான்கு நான்கு.
First, write the reference and then immediately turn to the reference.
முதலாவது வசன குறிப்பை எழுதி கொண்டு பிறகு வேதத்தை திறந்து பாருங்க.
Jesus answered and said,
இயேசு பிரதியுத்தரமாக,
It is written, man shall not live by bread alone, but by every word that proceeds from the mouth of God.
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே.
The Bible is the Word of God. In other words, it is a message that is backed by God's authority.
வேதம் தேவனுடைய வார்த்தை, இல்லாவிட்டால் தேவனுடைய அதிகாரத்தினால் பின்னால் இருந்து தாங்கப்படுகிற ஒரு வார்த்தை.
When we say the Bible is the Word from God, we also understand God is behind His Word.
வேதம் இது தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தை என்று நாம் சொல்லும்போது தேவனுடைய அதிகாரத்தை பின்னையே உடையதாய் இருக்கிறது என்ற அர்த்தம்.
He is the guarantee. He is the authority behind His Word.
அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னால் அத்தாட்சியாக நிரூபணமாய் நிற்பவர் தேவன்.
For any oath, there will be a man or an object.
எந்த ஒரு அஹ், அஹ், வார்த்தைக்கு பின்னதாக ஒரு மனிதனோ இல்லாவிட்டால் ஒரு பொருளோ இருக்கும்.
But for the oath of God's word, there is no one higher than God, because God Himself is the witness for His word.
தேவனுடைய வாக்கிற்கு பின்னதாக எந்த ஒரு மனிதனோ பொருளோ கிடையாது. தேவனே அதற்கு பின்னால் அத்தாட்சியாயிருக்கிறார்.
Number two, what is the Bible?
இரண்டாவது, வேதம் என்றால் என்ன?
It is the word of the Lord Jesus Christ.
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை.
In other words, it is a message about Jesus Christ.
இன்னொரு வார்த்தையிலே சொல்வேனானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்தி.
In other words, Jesus is the central theme of the whole Bible.
இன்னொரு வார்த்தையிலே சொல்லுமானால் ஆண்டவர் முழு வேதத்தினுடைய நடு கருப்பொருளே இயேசு.
Turn with me to Acts of the Apostles, eighth chapter and verse twenty-five.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் எட்டாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
So when they had testified and preached the word of the Lord, they returned to Jerusalem.
இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரி எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள்.
Word of the Lord. You know, previously we saw the word of God, but now we see the word of the Lord referring to Jesus Christ.
முதலாவதாக நாம் பார்த்தது வேதம் தேவனுடைய வார்த்தை. நாம் இப்பொழுது பார்ப்பது வேதம் கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை.
It's clearer there in Colossians three and sixteen.
கொலோசியர் மூன்று பதினாறில் இன்னும் தெளிவாக இருக்கிறது.
Let the word of Christ dwell in you richly in all wisdom.
கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக.
So what is the Bible?
வேதம் என்றால் என்ன?
It is the word of the Lord Jesus Christ. It is all about Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய வசனங்கள்.
Thirdly, it is the word of prophecy.
மூன்றாவதாக இது தீர்க்க தரிசன வசனம்.
In other words, it is a message that is authored by the Holy Spirit.
இன்னும் ஆண் பரிசுத்த ஆவியானவரால் சொல்லப்பட்ட வார்த்தை.
Turn with me to Second Peter chapter one and verses twenty and twenty-one.
ரெண்டு பேதுரு முதலாம் அத்தியாயம் இருபதாம் இருபத்தி ஓராம் வசனங்கள்.
Knowing this first, that no prophecy of Scripture is of any private interpretation.
வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது.
Prophecy never came by the will of man.
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை.
But holy men of God spoke as they were moved by the Holy Spirit.
பர்-, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
In verse nineteen, Peter says,
பத்தொன்பதில் இயேசு சொல்கிறார், பே-, பேதுரு சொல்கிறார்,
Peter says, it's a prophetic word.
இது உறுதியான தீர்க்க தரிசன வசனம்.
In one sense, the entire Bible is the word of prophecy. It's a forthright message presented by the Holy Spirit.
இது ஒரு கோணத்தில் பார்ப்போமானால் முழு வேதமுமே தீர்க்க தரிசன வசனம். இது மனிதருக்காக நேரடியாய் பரிசுத்த ஆவியானவர் ஏவி சொன்ன வார்த்தை.
Fourthly, what is the Bible?
நான்காவதாக வேதம் என்றால் என்ன?
It is the word of the gospel.
இது சுவிசேஷத்தின் வார்த்தை.
Turn with me to Acts of the Apostles chapter fifteen and verse seven.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
And when there had been much dispute, Peter rose up and said to them, Men and brethren, you know that a good while ago God chose among us that by my mouth the Gentiles should hear the word of the gospel. Underline the word of the gospel and believe.
மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை, சுவிசேஷ வசனம் என்பதை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள், கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகி என்னை தெரிந்து கொண்டார்.
We all know that the word gospel is an Anglo-Saxon word which means good news.
இந்த காஸ்பல் என்ற ஆங்கில ஆங்கில பதமானது ஆங்கிலோ சாக்சன் என்று சொல்லுகிற மொ- மொழியிலிருந்து வருகிறது. அதனுடைய அர்த்தம் நற்செய்தி என்பதாகும்.
What, what is the Bible?
வேதம் என்றால் என்ன?
It is a good news to man. It is God's good tidings, glad tidings to mankind.
இது இது மனுக்குலத்திற்கென்று தேவனுடைய நற்செய்தி, தேவனுடைய நல்ல செய்தியாகும்.
Fifthly, what is the Bible?
ஐந்தாவதாக வேதம் என்றால் என்ன?
It is the word of reconciliation.
இது ஒப்புரவாக்குதலின் செய்தி.
Turn with me to Second Corinthians chapter five and verse nineteen.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
God was in Christ reconciling the world to himself, not imputing the trespasses to them, and has committed to us the word of reconciliation.
தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
It is a message that calls men and women to reconcile with God whom they have wronged and gone away from.
தேவனுக்கு விரோதமாய் தவறு செய்த ஆண்களையும் பெண்களையும் தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று சொல்கிற ஒப்புரவாகுதலின் செய்தி.
It is a message that calls for peace to be made with God.
தேவனோடு சமாதானமாகும்படியான ஒப்புரவாக்குதலின் செய்தி.
Sixthly, what is the Bible?
ஆ- ஆறாவதாக வேதம் என்றால் என்ன?
It is the word of salvation.
இது ரட்சிப்பின் செ- வார்த்தை.
Acts of the Apostles, thirteenth chapter and verse twenty-six.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்று இருபத்தி ஆறு.
Men and brethren, sons of the family of Abraham, and those among you who fear God, to you, the word of this salvation has been sent.
ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
You see, so beautifully, God has given so many names for his book in his own book.
இந்த தேவன் தம்முடைய புத்தகத்தில் தான் எழுதின புத்தகத்தை குறித்த அங்கே அநேக விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்.
They don't use the same word everywhere, but they give different, different names to give a different, different emphasis.
சில மு- குறிப்பிட்ட முக்கியத்துவங்களை வலியுறுத்தி சொல்லும் வண்ணமாக வேத புத்தகத்தில் வேதத்தை குறித்து பல்வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
The word of salvation.
இது ரட்சிப்பின் வசனம்.
It is a message that saves man and woman from their sin.
தங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து எந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் ரட்சிக்கக்கூடிய ரட்சிப்பின் வசனம் இது.
Seventhly, what is the Bible?
ஏழாவதாக வேதம் என்றால் என்ன?
It is the word of God's grace.
இது தேவனுடைய துதியின் வார்த்தை, தேவனுடைய கிருபையின் வார்த்தை.
God's grace. Acts of the Apostles chapter twenty and verse thirty-two.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் இருபது முப்பத்தி ரெண்டு.
And now, brethren, I commend you to God and to the word of his grace.
இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்கும் உங்களுக்குடைய சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்திற்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன்.
What is this word of grace for?
இந்த கிருபையுள்ள வசனம் எதற்காக?
Why it is called the word of God's grace?
ஏன் இதற்கு கிருபையுள்ள வசனம் என்று பெயர்?
We are absolutely unworthy to be counted as members of the body of Christ.
நாம் கிறிஸ்துவின் சரீரத்தின் அங்கங்கள் என்று சொல்லப்படுவதற்கு ஒரு விதமான தகுதியும் இல்லாதவர்கள்.
We are so hostile to God that we cannot inherit anything among the saints.
நாம் தேவனுக்கு பகைஞராய் இருந்தபடியினாலே பரிசுத்தவான்களுக்கான சுதந்திரத்தில் நமக்கு பங்கு ஏதும் கிடையாது.
But still, through the word of this grace, this unmerited favor, we are brought to be built up along with the other saints in his body.
தகுதியில்லாத மக்களாகிய நமக்கு இந்த கிருபையின் வசனத்தின் அடிப்படையிலே மற்ற பரிசுத்தவான்களோடு கூட நமக்கும் ஒரு பங்கை தேவன் கொடுக்கிறார்.
It is a message that builds us up in the body of Christ by his sheer grace to make us partakers of all this glorious inheritance.
தேவனுடைய மகிமையுள்ள சுதந்திரத்தில் பங்குள்ளவர்களாய் நாம் இருக்கத்தக்கதாக, கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அவயவங்களில் நாமும் ஒரு அங்கத்தினராய் இருக்கத்தக்கதாக இந்த கிருபையின் வசனமானது தகுதியில்லாத நம்மை தகுதிப்படுத்தி அதில் நம்மை பலப்படுத்தி உறுதிப்படுத்துகிறது.
Eighthly, what is the Bible?
எட்டாவதாக, வேதம் என்றால் என்ன?
It is the word of truth.
இது சத்தியத்தின் வார்த்தை.
Turn with me to Second Corinthians chapter six and verse seven.
ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஏழு.
By the word of truth.
சத்திய வசனத்திலும்.
What for is the word of truth?
இந்த சத்திய வசனம் எதற்காக?
Why is it called the word of truth after all?
ஏன் இதற்கு சத்திய வசனம் என்று பெயர்?
The very context speaks about a warfare.
அந்த சொல்லப்பட்ட சந்தர்ப்பம் ஒரு யுத்தத்தின் ஒரு பின்னணியை காட்டுகிறது.
Keep reading further on.
தொடர்ந்து வாசித்தால், தேவனுடைய பல திவ்ய பலத்திலும்
By the power of God, by the armor of righteousness on the right hand and on the left.
நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும்.
So why is the Bible called the word of truth?
ஏன் இந்த வேதம் சத்திய வசனம் என்று அழைக்கப்படுகிறது?
It is a message that exposes the lies of Satan.
இது சாத்தானுடைய
Lies of Satan.
சாத்தானுடைய பொய்யை அது வெளிப்படுத்துகிறது.
And so it is a message of truth. You tell the truth, then the lie or the untruth surfaces.
நாம் சத்தியத்தை, தேவனுடைய இந்த சத்திய வசனத்தை சொல்லும் போது சத்துருடைய பொய் வெளியரங்கமாக்கப்படுகிறது.
Ninthly, what is the Bible?
ஒன்பதாவதாக, வேதம் என்றால் என்ன?
It is the word of life.
அது ஒளியின் வசனம்,
Life.
ஜீவ வசனம்.
Philippians second chapter and sixteenth verse.
பிலிப்பியர் இரண்டு பதினாறு
Holding fast the word of life. Um,
பதினான்காம் வசனம், சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள், ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிக்கிற வசனம் நீங்கள்.
why is it called the word of life?
ஏன் ஜீவ வசனம் என்று அழைக்கப்படுகிறது?
It is a word of life that dispels darkness that is responsible for death in the world.
இந்த உலகத்தில் மரணத்திற்கு, சாவிற்கு காரணமாயிருக்கிற இருளை அது வெளி வெளியே துரத்தி விடுகிறது.
Because it says that you hold forth the word of life to dispel all darkness, because you shine as lights in the world.
இந்த உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசித்து கோணலும் மாறுபாடுமான சந்ததியில் பிரகாசிக்கும்படியாக.
In him was life. That life was the light of men. Life and light.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
Holding forth the word of life that you may shine as stars in this dark firmament.
இந்த ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு இந்த அந்தகாரம் நிறைந்த உலகத்தில் சுடர்களைப் போல, இல்லாவிட்டால் நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கும்படியாக.
Tenthly, what is the Bible?
பத்தாவதாக, வேதம் என்றால் என்ன?
It is the word of righteousness.
அது நீதியின் வார்த்தை.
Hebrews chapter five and verse thirteen.
எபிரேயர் ஐந்து பதிமூன்று.
Everyone who partakes only of milk is unskilled in the word of righteousness.
பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதிருக்கிறான்.
Now, what is the reason it is called the word of righteousness?
ஏன் இது நீதியின் வசனம் என்று அழைக்கப்படுகிறது?
The word of God leads us in holy living, holy conduct.
இந்த நீதியின் வசனம், தேவனுடைய வார்த்தை நம்மை பரிசுத்தமான நீதியுள்ள வாழ்க்கைக்கு நேராய் நடத்துகிறது.
It is called the Holy Bible because it makes holy people.
இது பரிசுத்த வேதம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இதை வாசிக்கிற மக்களை இது பரிசுத்தமாக்குகிறது.
The Bible keeps you from sin, or sin keeps you from the Bible, said D L Moody.
D L மூடி என்ற பக்தன் இவ்விதமாய் சொன்னார், வேதம் உங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கும், இல்லாவிட்டால் பாவம் உங்களை வேதத்திலிருந்து தாக்க, வேதத்தை வாசிக்கிறது விடுவதில்லை.
It's a word of righteousness. A man who soaks himself and sinks himself into this holy word cannot but, should not but live holy and righteously.
இந்த தேவ வசனம் நீதியின் வசனமாய் இருக்கிறது. இந்த வசனத்தை ஆராய்ந்து மிக ஆசையோடு படிக்கிற ஒரு தேவ மனிதன் பரிசுத்தமாய் நீதியாய் வாழாமல் வேறு விதமாய் இருக்க முடியாது.
Eleventhly, what is the Bible?
பதினோராவதாக, வேதம் என்றால் என்ன?
It is the word of faith.
இது விசுவாச வார்த்தை.
Turn with me to Romans chapter ten and verse eight.
ரோமர் பத்து எட்டு.
What does it say? The word is near you, even in your mouth and in your heart. That is the word of faith which we preach.
இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே.
When he says what we preach, he put all his sermon thoughts together.
நாங்கள் பிரசங்கிக்கிற என்று சொல்லும் போது அவனுடைய பிரசங்க கருப்பொருள் அனைத்தும்,
It's not just what he preached in Lystra or what he preached in Iconium, but he says all that we apostles have been committed to our trust. What we preach and proclaim, that is called the word of faith.
ஒருவேளை லிஸ்திரா என்ற ஒரு குறிப்பிட்ட பட்டணமோ இக்கோனியா என்ற பட்டணமோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிரசங்கிக்கிற ஒரு வார்த்தை அல்ல விசுவாசத்தின் வார்த்தை என்று சொல்வது. அவன் அப்போஸ்தலனாக தேவனுடைய மக்கள் மத்தியிலே உலகமெங்கும் பிரசங்கிக்கிற அந்த வார்த்தை தான் விசுவாசத்தின் வார்த்தை என்று அவன் சொல்லுகிறான்.
Why is it called the word of faith?
ஏன் இது விசுவாசத்தின் வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது?
Because it creates faith on the unknown God and on the finished work of Christ.
அறியப்படாத தேவன் பேரிலே ஒரு விசுவாசத்தை வைக்க இந்த வார்த்தை தூண்டுகிறது. அதோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் சிலுவையில் செய்து முடித்த அந்த ரட்சிப்பின் கிரியையிலே விசுவாசம் வைக்க நம்மை நடத்துகிறது.
That's what we read in verse nine.
ஒன்பதில் அதை வாசிக்கிறோம்.
What is that word of faith?
அந்த விசுவாச வார்த்தை என்ன?
You confess with your mouth that the Lord Jesus, believe in your heart that God raised him from the dead, you will be saved. That's the word of faith.
கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீ உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
So the fini- so the, the word of God brings us the faith on the finished work of Christ. That's why the Bible is called the word of faith.
தேவனுடைய வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் சிலுவையில் செய்து முடித்த ரட்சிப்பின் கிரியை விசுவாசிக்க நடத்துகிறது. ஆகவே இந்த வேதம் தேவ விசுவாச வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது.
Twelfthly and finally, the Bible is called the good word of God.
பனிரெண்டாவதாக கடைசியாக இந்த வேதம் தேவனுடைய நல்ல வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது.
That's what we read in book of Hebrews chapter six and verse five.
எபிரேயர் ஆறு ஐந்தில் அதை வாசிக்கிறோம்.
Tasted the good word of God.
தேவனுடைய நல் வார்த்தையை ருசி பார்த்து.
You know, it's not just the word of God, it is the good word of God.
இது தேவனுடைய வார்த்தை என்று வெறுமனே சொல்லப்படாமல் தேவனுடைய நல் வார்த்தை என்று சொல்லப்படுகிறது.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
It is a message from God to man for the latter's good.
இது தேவனிடத்திலிருந்து மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை. இது கேட்கிற மனிதருக்கு நல்ல பலன் கொடுப்பதற்கான ஒரு வார்த்தை.
Everything that is written thereon and everything that it contains is for our good. So the writer of the Hebrews calls it the good word of God.
ஆகவே இந்த வேதத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் இது மனிதராகிய நமக்கு நன்மை உண்டாவதற்காய் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. ஆகவே எபிரேய நிருப ஆக்கியோன் இந்த வார்த்தையை தேவனுடைய நல் வார்த்தை என்று சொல்லுகிறார்.
Now we come to the theological conclusion.
ஆகவே இப்பொழுது இறையியல் தத்துவத்தின் அடிப்படை முடிவிற்கு வருகிறோம்.
No other scripture in the world fulfills all these needs and longings of mankind.
இந்த உலகத்தில் எந்த ஒரு வேத நூலும் இந்த மனிதனுடைய அனைத்து தேவைகளையும் தன்னகத்தே உடையதாய் இல்லை.
I have given you twelve examples. There is no other scripture which simultaneously and instantly satisfies and meets with all these twelve-fold needs and longings of man.
இப்பொழுது பனிரெண்டு வகையான மனிதனுடைய வாஞ்சைகளை எவ்விதமாய் வேதம் நிறைவாக்குகிறது, பூர்த்தி செய்கிறது, அது அவனுக்கு அருளி செய்கிறது என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அதை போல ஒரே விசையாக மனிதனுடைய பன்னெண்டு வகையான இவ்விதமான வாஞ்சைகளை நிறைவாக்கக்கூடிய ஒரு வேத நூலும் கிடையவே கிடையாது.
The full-orbed and multifaceted benefit or the profit of God's word is there because it is the word of God, the Creator, who alone can properly understand and identify the needs of his created man and woman.
இந்த உலகத்தில் சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் தாம் சிருஷ்டித்த மனிதனுடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறபடியினால் தான் இந்த வேதத்தில் இந்த சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுடைய தேவைகள் அனைத்தையும் இந்த அவர் வார்த்தை தன்னுடைய தன்னுடைய தன்னோட தனக்குள் அடக்கியதாக இருக்கிறது.
There are many books, religious books in the world which are called the scriptures.
இன்றைக்கும் உலகத்தில் அநேக மார்க்க சம்பந்தமான மத நூல்கள் உண்டு. அவைகள்
வேதங்கள், வேதங்கள் என்று அழைக்கப்படும்.
வேதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
But there are many scriptures, but there is only one Bible.
அநேக வேதங்கள் இருக்கிறது, ஆனால் வேதாகமம் வேத பைபிள் என்று ஒன்றுதான் உண்டு.
And there are many religions, but there is only one gospel.
அநேக மதங்கள் இருக்கின்றது, ஆனால் சுவிசேஷம் நற்செய்தி என்பது ஒன்றுதான்.
That is the uniqueness of the Bible among all the scriptures.
மற்ற வேதங்கள் மத்தியிலே தன்னிகரற்று வேத புத்தகம் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்,
If Jesus is the King of Kings and the Lord of Lords,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா.
and this Bible which we hold in our hand is the book of books, and it is the King of all the scriptures of the world.
நாம் கையில் வைத்திருக்கிற இந்த வேத புத்தகம் புத்தகங்களுக்கெல்லாம் புத்தகம், இது புத்தகங்களினுடைய ராஜா என்று நாம் சொல்லலாம்.
In all types of Bible study, brothers and sisters, you should keep this wholesome concept and understanding of the scripture in proper perspective.
ஆகவே நாம் வேதத்தை ஆராய்ந்து படிக்கும் போது இந்த ஒட்டுமொத்தமான இந்த பரிபூரணமான ஒரு கண்ணோட்டம் வேத புத்தகத்தை குறித்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும்.
The Word of God, the Word of Jesus Christ,
தேவனுடைய வார்த்தை இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை, இது தீர்க்க தரிசனத்தின் வார்த்தை, இது நற்செய்தி வசனம், இது ஒப்புரவாகுதலின் செய்தி, இது ரட்சிப்பின் வசனம், தேவனுடைய கிருபையின் வசனம், இது சத்திய வசனம், இது ஜீவ வசனம், இது நீதியின் வசனம், இது விசுவாசத்தின் வசனம்,
the Word of prophecy, the Word of the gospel, the Word of reconciliation, the Word of salvation, the Word of God's grace, the Word of truth, the Word of life, the Word of righteousness, the Word of faith, and it is a good word of God.
இது தேவனுடைய நல்வார்த்தை.
Lift up your hand and say hallelujah.
Hallelujah.
Brothers and sisters, this is the book that we have all gathered here to study during this five-day program.
அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு சிறந்த ஒரு புத்தகத்தை நாம் தியானிப்பதற்காகத்தான் இந்த ஐந்து குறுகிய நாட்கள் நாம் கூடி வந்திருக்கிறோம்.